கை கையெடு.
தனே துணிதான் பாரு.
தனே.
தனி புண்டம் துணிதான் பாரு. தனே நான் கை வச்சு கொடுத்து மண்டையில துணிதான் இங்க இங்க. ஆமா, சாமி பொண்ணு சாமி பொண்ணு. போங்கடா.
ஆ?
ஏய், இவர் குருசாமி, இவர் குருசாமி.
ஆமா, குருசாமி இல்ல, கன்னிசாமி.
சாமி.
ஏ.
ஒழுங்குவா தானே. தனி மண்டைக்காமி
எனக்கு
கத்துறாங்கல்ல. லைட் என்ன ஆஃப் பண்ணு. என்ன பையன் கத்துறாங்கல்ல. லைட் என்ன ஆஃப் பண்ணு. யாருது?
சரண்யாக்கா யூடியூபர்.
அதோ அது கன்னிசாமி. அதுல அவரு
ஆ, அங்க பாரு, குடுக்குறாங்க பாரு கன்னிசாமிக்கு.
என்னன்னு புரியல.
ஆமா,
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே,
கை நடுங்குது.
எதுவுமே சவுண்ட் வரல.
பகவானே,
யாருக்கு சாமி வருது?
அரசனே,
கண்ணெரியுது.
ஐயாவே,
எனக்கு சேராது. எப்படி இருமணும் தெரியுமா இந்த நேரத்துல?
சாஸ்தாவே, மூர்த்தியே, படியோனே, படி கதிபதியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, மாதாவே, தம்மையே,
ஆட்டாந்துப்பா.
ஓம் சுவாமியே.
கம்ன்று.
சாமி.